ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, pokemon கார்டில் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணுங்கள், அதில் ரெயின்போ கார்டு வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி வந்து வந்துருச்சுங்க கைக்கு. நம்ம வந்து அன்றைக்கே ஆர்டர் வந்து போட்டோம், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி தான் நம்ம கைக்கு கிடச்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே நிறைய கார்ட்ஸ், அதாவது 55 கார்ட்ஸ் வந்து இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க, ரெயின்போ கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பிளாக் கார்டு, சில்வர் கார்டு, எல்லா கார்டும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கார்டு, அது போக வந்து ஒரு 4 டைப்பானது வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணியாச்சுங்க. ஸோ இது வந்து 5வதுன்னு நினைக்கிறேன் pokemon கார்ட்ஸில். சரி ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம கிவ்அவே வந்து கண்டிப்பாக தருங்க. இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்கள், எல்லாத்தையும் அன்பாக்ஸ் வந்து பண்ணிவிட்டு மொத்தமாக கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா தந்துடலாம். சரி ஓகே, இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த தந்திருக்காங்கங்க. ஸோ pokemon வந்து போட்டு கோல்டு கலரில் வந்து இருக்குது, அதை சுற்றி வந்து ரெயின்போ கலரில் வந்து இந்த மாதிரி தந்திருக்காங்க. இதில் வந்து ஒன்று தந்திருக்காங்க, அந்த 5 ஸ்டார் ரேட்டிங் தரதுக்காக சொல்லி போட்டிருக்கு. ஸோ இதுதாங்க அந்த கார்டு. சரி ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரில. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சுங்க. <laughs> pokemon கார்டு வந்து ரெயின்போ கார்டு வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணியாச்சு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஆமாங்க, ரெயின்போ தாங்க, கலர் கலராக இருக்குங்க, எல்லா கலர்லேயும் வந்துருக்கு. இதை மொத்தமாக எடுத்துக்கிறேன். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குங்க, இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு ரெயின்போ கார்டு. சரி ஓகே, பின்னாடி வந்து பாருங்கள், இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து இருக்குது. ஸோ எல்லா டைப்லேயும் கலர்ஸ் இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் பக்கத்தில் வச்சு என்னென்ன இருக்குது, என்னென்ன கார்டுனா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து காட்டுறேன். அது என்னென்னு பாருங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்த கார்டு. இதை வந்து ஒவ்வொன்றா வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து மொத்தம் 55 கார்ட்ஸ் இருக்குங்க. ரெயின்போ கார்டுனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது, பார்க்குறதுக்கே அட்ராக்டிவாக இருக்குது. சில்வரு, அதுக்கடுத்து gold colour, yellow colour, green, blue, pink colour, அடுத்து வந்து பாருங்கள் எல்லா கலர்லேயும் இருக்குங்க. ரெயின்போ கார்டுனா ரெயின்போ கார்டு தான். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. வாங்கி வந்து நம்ம வந்து அதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்து விளாட்ணும்னு நினச்சோன்னா அதை வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணலாம். சரி ஓகே, இது வந்து பேசிக்கான கார்டு தான். பேசிக்குன்னு வந்து போட்டிருக்காங்க. நிறைய பேர் சொன்னாங்க எதை வச்சு வந்து அதை கார்டு வந்து பவர்ஃபுல்லான கார்டுன்னு எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் ஷேர் பண்ணிங்க. இதுலேயும் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பீக்காச்சு தான். அது போக வந்து இது 3 இது சின்னது, இது பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து மியாவ், அதுதான் அது. இதுவுமே பேசிக்குன்னு வந்து போட்டு தந்திருக்காங்க. அது போக வந்து இதுனா அடுத்தடுத்த லெவலுக்குரியதுன்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த இது தீ விடுறது தான், இதோட அடுத்த ஸ்டேஜ் இது உள்ளது. அடுத்து இதுவும் அதாங்க.
ஃபயர் ஸ்பின் வந்து இருக்குது இந்த மாதிரி. அது போக பவர்ஸ் வந்து ஹெச்பி இந்த இது ரேட் இது கொடுத்துருக்காங்க, எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது போக வந்து இதுவுமே அந்த இதுலேயே வேறு டைப்புன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தந்திருக்காங்க. ஒயிட் ஹாட் ஃப்ளேம் டிஸ்கார்டுன்னு வந்து கொடுத்துருக்கு. சரி ஓகே, இது மீட்டூன்னு போட்டிருக்கு. இதுவும் போனதில் சொன்னாங்க இது கொஞ்சம் நல்ல பவரான கார்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் வந்து பேசிக்கான கார்டில் உள்ளது இது. அதுக்கடுத்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது என்ன நேம்னே தெரில, பிளாக் லேண்ட்ஸ்னு வந்து போட்டிருக்கு. சரி ஓகே, இது ஒன்று. அடுத்து கிளாஸ் லாஸ், அது இது கிளாஸ் லாஸ் அது. அதுக்கடுத்து ஒயில்டு ஃப்ளேம்ஸ்னு வந்து போட்டு இது வந்து பார்த்திங்கன்னா தந்திருக்காங்க. ஹெச்பி வந்து 508, லெவல் 91. ஸோ இதை வந்து விளாட்றது எப்படின்னு எனக்கு தெரியல. நான் விளாட்றது எப்படின்னு பார்த்து கூட அடுத்த இதில் ஒரு இதில் விளாண்டு பார்க்கலாம். இந்த டைப்பான கார்டு வந்து இதில் அதிகமாக இருக்குங்க, இந்த மாதிரி உள்ள டைப்பு. அது போக இதுலேயே வந்து இது சின்னது பெருசு இருக்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இதோட இது ஹெச்பி வந்து கூட தான் இருக்குது. அது பீக்காச்சுவில் இது நார்மல் கார்டு தான். இதுவும் பீக்காச்சு. பீக்காச்சு கார்டுலேயே நிறையா டைப்பில் நிறையா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இது பாருங்கள், இந்த இதுவுமே வந்து தீ விட்ற இதுதான். ஸோ தீ விட்றது எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். Class loss, <laughs> happy delivery, electric ball, electro ball அப்படின்னு சொல்லி பீக்காச்சுக்கு வந்து ஸ்பெஷல் டெலிவரிக்குன்னு ஒரு கார்டு தந்திருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பான. அதுக்கடுத்து ப்ரில்லியன்ட் டிடெக்ஷன் வந்து போட்டிருக்காங்க பீக்காச்சுவில். இது வந்து பேசிக்கான கார்டு தான். அடுத்து ஸ்டேஜ் வந்து 2 இது தண்டர் பஞ்ச். இது வந்து அந்த அட்டாக்கிங் பவரே வந்து வேறு மாதிரி இருக்கிறது. அடுத்து ஜி மேக்ஸோட வோல்ட் டேக்கிள்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட இது வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கு வி மேக்ஸோட கார்டு. ஸோ இது வந்து கொஞ்சம் பவர் வந்து கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இது பேசிக்கானது. இது ஏதோ ஒன்று போட்டிருக்கு, ஸ்வாட் டைப் இது. அதுக்கடுத்து பீக்காச்சு வந்து காஸ்பிளேன்னு வந்து போட்டிருக்கு. இதுவும் பேசிக்கான கார்டு தான். பேசிக்கான கார்டு நிறையா இருக்குங்க. பேசிக்கான கார்டில் வந்து இது நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது. கார்டோட குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஸோ இதுதான் அந்த கார்டோட குவாலிட்டி. இப்படி வச்சாலும் வந்து மடங்காது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. பீக்காச்சுல வந்து இன்னொன்று மெகா ஆல்டேரியா அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்து பீக்காச்சு காஸ்பிளேன்னு இன்னொன்று இது பாருங்க, பீக்காச்சு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக இது ஒரு டைப்பான கார்டு. இதுவுமே வந்து பேசிக்கான கார்டுங்க. அதுக்கடுத்து விமேக்ஸ் கார்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா. விமேக்ஸ்லேயும் நிறையா வந்து இந்த தடவை வந்திருக்குங்க. இந்த இதுவும் விமேக்ஸில் உள்ளது. பவரும் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஜிமேக்ஸ் பம்புன்னு வந்து போட்டிருக்கு. சரி ஓகே. அதுக்கடுத்து இதுவுமே விமேக்ஸில் வந்து கொஞ்சம் பவரான கார்டு தாங்க. கோல்டு ரஸ்ன்னு வந்து போட்டிருக்கு. சரி ஓகே, இது ஒன்று தந்திருக்காங்க. அடுத்து இதுவும் விமேக்ஸில் வந்து மேக்ஸ் ஒயிட் அவுட்டுன்னு வந்து போட்டிருக்கு. இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இது நான் பார்க்கல, இது இதை தான் இப்போ தான் பார்க்குறேன். இதுவும் வந்து we evolution வந்து போட்டிருக்கு. இது அடுத்தடுத்த உள்ளதுன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இதுவுமே விமேக்ஸ் பவர்ஃபுல்லான கார்டுங்க. ஸோ அதுக்கடுத்து ஃபுல்லாகவே விமேக்ஸ் கார்டு நிறையா இருக்குது. இது வந்து ஜிமேக்ஸ் கெய்சர்னு வந்து போட்டிருக்கு. அடுத்து வந்து இது மியூட்டூ, இதுவுமே கொஞ்சம் பவரான கார்டு தான் நினைக்கிறேன். அடுத்து விமேக்ஸில் இது. அடுத்து மெகான்னு ஒன்று போட்டிருக்காங்கங்க. மெகா கார்டுனா என்னன்னு தெரியல. மெகான்னு வந்து போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒயில்டு பிளேஸ்னு வந்து போட்டிருக்கு. கிளாஸ் வந்து போட்டது இது. இது வந்து நிறையா இருக்குது நம்மகிட்ட. இந்த இது மியூட்டூவில் வந்து பாருங்கள், இது ஜிஎக்ஸ்ன்னு போட்டு மியூட்டும் மியூன்னு ரெண்டுமே சேர்ந்து இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது விமேக்ஸு. அடுத்து ஒரு ஃபிஷ் சூப்பர் ஸ்பிளாஷ்னு வந்து போட்டிருக்கு இது. அது போக ஒரு மீன் படம் போட்டது இது. அடுத்து பீக்காச்சு டேக் காஸ்பிளே. ஸோ இதுவும் பீக்காச்சு கார்டு தான். இதுவுமே வந்து அந்த இது தீவுறது தான். இது என்ன கார்டுன்னு தெரியல, பேசிக்கான கார்டாக தெரியல, எவால்யூஷன் கார்டு இது. ஸோ அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகிறதுக்கு யூஸ் பண்ணுற கார்டு இது. இது வந்து இதுவும் நார்மல் கார்டு தான். அடுத்து பீக்காச்சுவில் பேசிக்கான கார்டு. இது வந்து பாருங்கள், கிளாஸ் வந்து போட்டு அதோட பவர்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜி மேக்ஸ் தான், வைல்டு ஃபயர்னு வந்து போட்டு வி மேக்ஸோட இது. இது டேக் டீம்னு வந்து போட்டிருக்குங்க. ஸோ ஜிஎக்ஸ்னு வந்து போட்டு இருக்குது. ஸோ இது வந்து இதை வந்து ஏதோ இதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஃப்ளேமிங் ப்ரீத் அப்படின்னு சொல்லி போட்டு இருக்குது. இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து ஸ்மால் டவுன் வந்து போட்டிருக்கு. ஸோ இதுவும் பேசிக்கான கார்டு. ஹெச்பி வந்து 400 போட்டிருக்காங்க. இது விமேக்ஸில் வந்து பீக்காச்சு. இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா பவர்ஃபுல்லான கார்டு தான் இது. விமேக்ஸ் கார்டு ஃபுல்லாகவே கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுவுமே இதுதான். சரி ஓகே, இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கார்டு தாங்க. நேம் சிலதுக்குன்னா தெரியல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்து we evolution card இது. ஸோ இது இப்போ பார்த்துருப்பீங்க என்னென்ன கார்டு எப்படி இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இதோட பவர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டான இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக வந்து pokemon வந்து ஃபேன்ஸ்க்கு வந்து நல்லா தெரியும். இதுனா நான் வந்து சின்ன வயசில் pokemon பார்த்தது வேறு, இப்போ வந்து பார்க்குறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் சூப்பராக இருக்குங்க. அந்த கலருக்காகவே வாங்கலாம் இருக்கு, அந்த அளவுக்கு கலர்ஸ் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது. கார்டோட குவாலிட்டி நம்ம இது வரைக்கும் வாங்கின எல்லா குவாலிட்டியுமே செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ கார்டோட குவாலிட்டியை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது, நல்ல குவாலிட்டியில் சூப்பராக தந்திருக்காங்க. நிறைய இது வந்து ஃபேக்கான கார்டாக ஒரிஜினல் கார்டான்னு எனக்கு சரியாக தெரியலைங்க. நிறைய பேர் ஃபேக்கானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து இது கார்டு வந்து விளாட்றதுக்கு யூஸ் பண்ணுறது தான். போக்கிமேனோட ஒரிஜினல் வந்து அஃபீஷியல் சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் ஒரு கார்டே வந்து எவ்வளோ டாலர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ அப்படி பார்க்கும் போது இது வந்து சும்மா விளாட்றதுக்காக யூஸ் பண்ணுற கார்ட்ஸ் தான் போல்க்கு. அது நார்மலாக வந்து இது ஃபேக்காக தான் இருக்கும். எதுக்காகனா இவ்வளோ கார்ட்ஸை வந்து நம்ம 250 ரூபா கேட்டோம்னா கண்டிப்பாக இது வந்து இதுதான் pokemon அஃபீஷியல் சைட்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. அதுனா ரேட் ரொம்ப கூட இருந்துச்சு. சரி ஓகே, என்ன கார்டாக இருக்கட்டும், நம்ம விளாட்றதுக்கு யூஸ் பண்ண தானே போகிறோம். அதுவுமே இருந்தாலும் விளாட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதனால் வந்து ஏலம் விட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. எனக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அதுனா. சரி ஓகே, இதுதாங்க இதில் உள்ள கார்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்ட்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெயின்போ கார்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல கலர்ஸில் அட்ராக்டிவாக வந்து இருந்துச்சுங்க. கார்டோட குவாலிட்டி நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கின அளவுக்கு தான் இருந்துச்சு. எல்லாமே வந்து நல்லா தான் இருந்துச்சுங்க. அது போக வந்து போக்கிமான்ஸ் வந்து இந்த இதில் வந்து பீக்காச்சு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த இது ஃபயர் விடுற அந்த இது ரெண்டு இதுவும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதில் நிறையா ஸ்டேஜஸ் வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சா. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அதில் மொத்தம் 55 கார்ட்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ அதுதான் அது. இது எப்படி விளாட்றதுன்னு எனக்கு அவ்வளோவா தெரியல. அடுத்து வந்து இதை விளாட்றது ட்ரை பண்ணி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கடுத்து என்னோட pokemon cards கலெக்ஷன்ஸை வந்து அடுத்த இன்னொரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக அப்டேட் வந்து பண்ணுறேன். எல்லா கார்ட்ஸ் கலெக்ஷனையும் வந்து சொல்லிவிட்டு அதுக்கடுத்து கிவ்அவே வந்து தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குங்க. ஏன்னா எல்லா கார்ட்ஸ் கலெக்ஷனும் நம்ம வந்து வாங்கி எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, வேறு டைப்பான கார்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நம்ம வாங்கி அது எப்படி இருக்குது, என்ன மாதிரி டைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.